ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நமது முன்னவர்கள், நமது இன சொந்தங்கள் தூக்கி சுமந்து வந்த பெருங்கனவுதான் இந்த நிலத்தில் தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி, புரட்சி, மாறுதல். இதே ஒரு குழப்பம், தமிழ் தேசியம் வேற்றுக்கிறவங்க சொல்லு போல. ஐயா கேட்கிறாங்க, மலையாளி மலையாளியா இருக்கும்போது, கன்னடன் கன்னடனா இருக்கும்போது, தெலுங்கர் தெலுங்கரா இருக்கும்போது, பீகாரி பீகாரியா இருக்கும்போது, குஜராத்தி குஜராத்தியா இருக்கும்போது, மராட்டிய மராட்டியனா இருக்கும்போது, நான் மட்டும் என்ன இதுக்குடா திராவிடனா இருக்கணும்? இதுதான் பதில். ஒரு முகமுடியை போட்டிருக்கான் இந்தியன் ரொம்ப நாளா, எங்க தாத்தாவுக்கு போட்டிருந்தான். அப்புறம் அதை கிழிச்சு போட்டோன்னா எங்க அப்பனுக்கு திராவிடம்னு போட்டான். அதை எங்களை மாதிரி பிள்ளைய கிழிக்க எங்க முன்னவர்கள் எங்க அப்பங்க வந்து கிழிக்கும் போது நீ இந்த சாதி அந்த சாதின்ட்டான், நீ தேவர் தேவேந்திரன்ட்டான், நீ படையாச்சி பறையன்ட்டான். இப்ப சொன்னவன ஒரே அறைய போட்டு போடா நாங்கள் தமிழர்கள் தான் திமிரி எழும்பது செதறான். என்ன கொடுமை. நாற்பத்தி எட்டு விழுக்காடு இருக்கோம் நாங்க, நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கோம் நாங்க. அவன் இங்கிட்டு நம்மளுக ஒன்றரை, நாங்க ரெண்டு கோடி வன்னியர், ஒன்றரை கோடி தேவர், ஒன்றரை ரெண்டு கோடி கவுண்டர். இப்ப அவன் ஒன்றரை கோடி உள்ள வந்துட்டான். யாரு அவன்? மொத்த கவுண்டரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது, மொத்த வன்னியரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது, மொத்த பறையரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது. ஆனால் வட இந்திய மொத்த பேரும் ஒத்த மொழியில ஒண்ணு சேர்ந்துருவான். நீ நல்லா கவனிச்சுக்க, நாம் ஒண்ணு சேர மாட்டோம். ஒரு சாதிக்குள்னா அங்க ஏழை பணக்காரன், அந்த தெருக்காரன், இந்த ஊருக்காரன், இந்த பிரச்சனை வந்துருது. அப்புறம் கட்சி படையாச்சி, அப்புறம் சாதி படையாச்சி. அதே மாதிரி பறை என்ன சாதி பறையர், அப்புறம் கட்சி பறையர், கவுண்டர்னா சாதி கவுண்டர், கட்சி கவுண்டர். இதுல ஒண்ணு சேர்றது இல்லை. இதுல இந்திய உணர்வு, திராவிட உணர்வு முடிஞ்சு. ஆனால் வட இந்தியன் வர்றான் பாரு, அவன் மொழியில் இந்தியா, இந்தியால் ஒரே இடத்துல ஒரே கூட்டமா ஒண்ணு சேர்ந்துருவான். ஒன்றரை கோடினா ஒன்றரை கோடி தான். நான் இன்னி எழுதி வச்சுக்க, ஒன்றரை கோடி பேரும் காங்கிரஸ் வாக்காளன் கூட கிடையாது, பிஜேபி வாக்காளன் தான். ஒன்றரை கோடி பேரும் பிஜேபி தான் போடுவான். இந்திய திணித்தோம், எதிர்த்தாய். இப்ப இந்திக்காரனே திணிக்கிறோம், என்ன செய்வாய்? இவன் நம்மால் கத்துக்கிறான் அவன்கிட்ட, பாணிகராகே ஜல்தியாரோ காடிகராகே, இவன் அவன்கிட்ட பேசுறதுக்கு நம்மளுக்கு கற்பிக்கிறது என்ன? hindi தெரியாம எப்படி பானிபூரி சாப்பிடணும்? என்ன இதுக்குடா நான் பானிபூரி சாப்பிடணும் அவன்கிட்ட போய்? தமிழன் காசு நான் அவன்கிட்ட வர்றதுக்கு hindi படிச்சுட்டு வரணுமா? அவர் எனக்கு வியாபாரம் பண்ண தமிழ் படிச்சுட்டு வர மாட்டாராம். எப்படி இருக்கு பாருங்க. இந்த நிலையை மாற்றுவதற்கு இருக்கிற தத்துவ கோட்பாடு வழிகாட்டுதல் தான் பேரறிஞர் குணா அவர்கள் நமக்கு பகுத்து வகுத்து தந்திருக்கிற திராவிடத்தால் வீழ்ந்தோம், தமிழியத்தால் எழுவோம். அப்போதான் தமிழினம் மீட்சியுறும், தமிழினம் ஆட்சி அதிகாரத்தை பெறும், பாதுகாப்பாக வாழும். இதை தவிர வேற நமக்கு வேற வழி கிடையாது.
ஒவ்வொன்றிலும் வந்து மேம்போக்கான எழுத்து அல்ல, ஐயாவுடைய கருத்தும் எழுத்தும் ஆழமான ஆய்வு பதிவு தான் அது. அதனால அத இவன் பூச்சாண்டி காட்டிட்டே இருப்பான். இவனை பாரு, இந்த வாட்டி பூச்சாண்டி காட்டுவான். அது நீங்க tamilar என்று சொன்னால் பார்ப்பனன் பிராமணன் நானும் தமிழன் என்று உள்ள வந்து விடுவானே. அந்த வார்த்தையை நல்லா கவனிங்களேன், நானும் தமிழன் தான் என்று உள்ள வந்து விடுவானே. அவன் எப்படி வருவானா? தமிழன் என்றுதான் உள்ள வருவானா. அப்ப தமிழன் என்று இருந்தால் உனக்கு என்ன, நான் உள்ள வர முடியாதே, அதான் பிரச்சனை. பிராமண நானும் தமிழன் என்று உள்ள வந்துருவான். அப்ப அதுல உனக்கு என்ன பிரச்சனை, நான் உள்ள வர முடியாது. அப்ப dravidam இருந்தாதான் வருவான். எந்த பிராமண எதிர்ப்பை வைத்து இவர்கள் திராவிட இருப்பை கட்டினார்களோ அதே பிராமண கடப்பாறையை வைத்து இந்த தேர்தலை தூக்கி நான் உடச்சு நொறுக்கல. பார்த்தே இருக்கு, பார்த்தே இருக்கு. அவர்கள் பேசவில்லை நான் என்னடா, பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகள் இருக்கும்டா, வெடிச்சு செதறும் இந்த நிலத்தில். ஒருத்தனது பண்ண முடியாது. dravidam செத்து போச்சு. அது Vaithegi Kathirunthal climax மாதிரி அது செத்து போச்சு. அது ஐயா விஜயகாந்த் ரெண்டு ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுருவாரு, செத்துருவாரு. உண்மையிலே படத்தை போட்டு பாருங்க, செத்துருவாரு ஐயா. அப்ப அக்கா ரேவதி அந்த இவர் அந்த இளம் பெண்களை காப்பாத்தணும், நீ அந்த பெண்களை கூட்டிட்டு போயிரு, என்னைய வந்து இந்த அருவாளை கொடுத்து இந்த ஒரு சூலாயுதம் மாதிரி இருக்கு அதுல இப்படி சாத்தி வச்சிரு, சாத்தி வச்சு அப்படி நிக்க வச்சுட்டு நீ அந்த பிள்ளைகளை கூட்டி ஓடிருன்றாப்ல. இதுதான் திமுக. அவரு செஞ்சது உயர்ந்த நோக்கத்துக்கு. ஆனா நீ இதுதான் கதை. அவர் ரெண்டு ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுறாப்ல, செத்துருச்சு திமுக dravidam. இப்ப அருவாளை வச்சுக்கிட்டு அப்படியே நிக்குது. அது ராதாரவி என்ன பண்ணுவாரு, வெள்ளிக்கிழமை ராமசாமி, இந்த சனிக்கிழமை ராமசாமி இல்ல, அது அது படத்துல வந்த வெள்ளிக்கிழமை ராமசாமி. அவ வேகமா வருவாப்ல, வந்து கூட்டமா வந்துட்டு டங்கு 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 டங்குன்னு எங்க அப்பா இளையராஜா வர பயங்கரமா இசையை போட்டுருவாப்ல. அப்படி நின்னோடனே மெதுவா ஒரு காத்து விகு விகுன்னு அடிக்கும்போது அப்படியே சத்துன்னு வர்றாரு. இப்ப சாத்தி வச்சிருக்காங்க. ஒரு நாள் சத்துன்னு முன்னாடி விழும்ப, நீ வேணா பாரு விழும். டேய் நீ எழுதி வச்சுக்கடா. அவங்க திட்டமிட்டு நம்ம அடையாளங்களை எடுத்துட்டு இன்னைக்கு தமிழ் அன்னை சிலையை தூக்கி நாங்க வழக்கு போட்டு இப்ப வைக்க சொல்லியிருக்காரு நீதிபதி. நம்ம பாட் தாத்தா சங்கரதாஸ், தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் சிலை எல்லாத்தையும் தூக்கிட்டான். ஆனா எல்லாத்துலயும் அவங்க அப்பா கலைஞர் karunanidhi நூற்றாண்டு விழா, கலைஞர் ஜல்லிக்கட்டுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? மதுரையில ஒரு நூறு கோடிக்கு கட்டி நூலகத்துக்கு பூரா அவர் பேர் தான், இதெல்லாம் அவர் பேர். அங்கே நம்ம பாட்டையன் ஒருத்தர் இருக்கான், பார்த்தா பாண்டித்துரை தேவர் வள்ளல், அவன் பேரை வைக்கலாம். அவன் தான் நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தான், அவனும் வைக்கல. அங்க நம்ம தாத்தா மூக்கையாத்தேவர் பேரை வைக்கலாம், அதை வைக்கல. எல்லாமே எங்க பார்த்தாலும் ஒண்ணு கழிப்பிடம் குடிப்பிடம் ரெண்டுக்கும் வைக்கல.
அது ரெண்டுக்கும் தான் வைக்கல. எல்லா இடத்துலயும் பேரு. இப்ப ஐநூத்தி நாற்பது கோடிக்கு மகாபலிபுரத்துல இங்க ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்ல. அங்க ஒரு கலை கலை மன்றம் கலை மன்றம் அங்க கட்டிக்கிட்டு இருக்காப்ல. யாரு? நம்ம ஐயா தான். அவங்க அப்பா பேர்ல தான். அப்ப அது என்ன பண்ணணும்னா, நம்ம வந்த உடனே கடற்கரை எங்களுக்கு கடற்கரை தான், எவருக்கும் கல்லறை இல்லை. உலக புகழ்பெற்ற இரண்டாவது கடற்கரை, எவருக்கும் கல்லறை இல்லை. என் முன்னவன் நாட்டு விடுதலைக்கு போராடினவன், செக்கெழுத்தவன், தூக்கெழுத்தவங்க எங்க செத்து எங்க புதைச்சிருக்குன்னு தெரியல. இதை பார்க்கும் போதெல்லாம் கொலை வெறி வருது. கடற்கரை கடற்கரை தான். நீங்க ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சு படுக்கிற அளவுக்கு பெரிய ஆளுக இல்ல. அதனால நீங்க கிளம்புங்கன்னு நம்ம கிளப்பணும். அதுல இதுல நாங்க ஒண்ணும் இடிக்க வேண்டியதில்லை. நாங்க வென்று வென்றுட்டோம். முன்னணி அப்படின்னாவே அது நடந்துடும்.